Vijay മാപ്പ് പറഞ്ഞില്ല എന്ന് മാത്രമല്ല, ചങ്കൂറ്റവും നിലപാടും നിറച്ചൊരു പ്രസ്താവനയുമായിട്ടാണ് അന്ന് നടൻ vijay വിമർശകരെ നേരിട്ടത്.
Empuraan பட விவகாரத்தால் கேரளாவில் மாஸ் காட்டி வரும் vijay. அண்மையில் கேரளாவில் வெளியான empuran படமானது தற்போது சர்ச்சையில் சிக்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் தளபதி விஜயின் mersal படத்துடன் ஒப்பிட்டு கேரள மீடியாக்கள் மற்றும் இணையதளவாசிகள் விஜயை பாராட்டி பேசி வருகின்றனர். Empuraan படத்தை நடிகர் prithivraj இயக்கியுள்ளார். இந்த படத்தில் 2002ஆம் ஆண்டு குஜராத் கலவரத்தை நினைவுபடுத்தும் விதமாக வகுப்புவாத பிரிவினையை தூண்டுவது போன்ற காட்சிகள் இருப்பதாக சர்ச்சைகள் எழுந்தன. இதனால் படக்குழு சர்ச்சைக்குரிய சில காட்சிகளையும் நீக்கியிருந்தது. எனினும் வலதுசாரி ஆதரவாளர்கள் mohanlal உக்கு தொடர்ந்து கண்டனங்களை எழுப்பி வந்த நிலையில் அவர் சமூக வலைதளங்களின் மூலமாக வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் mohanlal மன்னிப்பு கேட்டதற்கு தமிழ்நாட்டில் இதே போன்ற ஒரு பிரச்சனை mersal படத்திற்கும் தளபதி விஜய்க்கும் வந்தபோது vijay யாருக்கும் பயப்படாமல் யாரிடமும் மன்னிப்பு கேட்காமல் படத்தில் உள்ள ஒரு காட்சியை கூட நீக்காமல் துணிந்து நின்றார்.
அதனால தான் எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சில விஷயங்கள், சில வசனங்கள் இந்த mersal படத்தில் நான் பேசினேன்.
கேரள மீடியாக்கள் விஜயை அதற்கு எடுத்துக்காட்டாக கூறி empuran நடிகர்களை வன்மையாக விமர்சனம் செய்து வருகின்றன. கேரள மீடியாக்களில் விஜயை பற்றி பேசியிருப்பது 2017 அக்டோபரில் mersal என்ற ஒரு படம் வெளியாகி இருந்தது. அந்த படம் வெளியான போது மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்தது பிஜேபி. அந்த படத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த மக்களை பாதிக்கக்கூடிய ஜிஎஸ்டிக்கு எதிராக பல கருத்துக்களை பேசியிருப்பார் தளபதி. அதனால் பிஜேபி ஆதரவாளர்கள் அந்த படத்திற்கு கண்டனம் தெரிவித்ததோடு சர்ச்சையான காட்சிகளை நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தினர். ஆனால் thalapathivijay ஒரே ஒரு போஸ்டில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார். mersal என்ற மீசையை முறுக்கும் ஒரு புகைப்படத்தை ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். அதுதான் வீரம். அதுவும் empuran படத்திற்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியை விட பல மடங்கு கூடுதலாக mersal படத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் விஜய்க்கு பின்புலமாக ரஜினிகாந்த், கமலஹாசன் ஆகியோர் உடனிருந்தனர். ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசியதற்கு mersal படத்தையே தடை செய்ய வேண்டும் என்ற நெருக்கடியும் விஜய்க்கு வந்திருந்தது. ஆனால் அந்த படத்தின் ஒரு காட்சிகளை கூட நீக்காமல் அந்த படம் வெளியாகி இருந்தது. அதற்கு விஜயின் தைரியமும் துணிச்சலுமே காரணம். ஆனால் கேரள நடிகர்களுக்கு விஜயின் துணிச்சல் இல்லை என்று கேரள மீடியாக்கள் mohanlal ஐ வன்மையாக விமர்சித்து விஜயின் துணிச்சலை பாராட்டி வருகின்றது.